நீதிமொழிகள் புஸ்தகம் 14வது அதிகாரம், நீதிமொழிகள் 14வது அதிகாரம் அதனுடைய 12 வாசிப்போம். 14:12.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு,
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு,
அதன் முடிவோ மரண வழிகள்.
அதன் முடிவு மரண வழிகள். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அவன் அவன் சொந்த யோசனையின்படி அதன் சொந்த வழிகள் உண்டு. அந்த வழி மனுஷனுக்கு அது நன்மையை தோன்றும். அந்த வழிக்கு பேர் என்ன வழி? மரண வழி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, மனுஷனுக்கு செம்மையை தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். 34வது வசனத்தையும் கூட வாசிக்க பார்ப்போம். 14:34. நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ இகழ்ச்சி.
பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி.
பாருங்க, அதுல பார்த்தோம், தன்னுடைய வழி தனக்குன்னு தோன்ற வழி என்னது? மரணம். இது பாருங்க, நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. ஹல்லேலூயா. அதே மாதிரி நீதிமொழிகள் 21:7 வாசிக்க பார்ப்போம். 21:7. துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாது இருக்கிறபடியினால் அவர்கள் பால்கழிக்கப்பட்டு போவார்கள். அதாவது சொந்த யோசனையின்படி ஆண்டவருடைய உபதேசத்தை, ஆண்டவருடைய வசனத்தை, ஆண்டவருடைய கட்டளையை, ஆண்டவருடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் பால்கழிக்கப்பட்டு போவான்.